அனைவருக்கும் காலை வணக்கங்கள். இந்த வருடம் தமிழக அரசு மெட்ரிகுலேஷன் பள்ளியின் பன்னெண்டாவது வகுப்பு மதிப்பெண் இன்று வெளியிட்டுள்ளது. இந்த ஆண்டு மாட்ட மாவட்ட இரண்டாம் இடமும் மூன்றாம் இடமும் நம்ம பள்ளிகள் பெற்றுள்ளன. இருந்தாலும் இதுக்கெல்லாம் கடுமையாக உழைத்த என்னோட ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த குழந்தைகளுக்கும் என்னோட பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். என் பேர் ரக்ஷனா. நான் செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சிருக்கேன். இப்போது ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கடவுளுக்கு நன்றி. அப்புறம் எனக்கு சப்போர்ட் பண்ண என் ஃபேமிலி, ஸ்டாஃப்ஸ், டீச்சர்ஸ், மேனேஜ்மெண்ட் எல்லாருக்கும் ரொம்ப thanks. And next நான் சிஏ பண்ணலான்ட்டு இருக்கேன். Thank you.
எவ்வளோ மார்க் வாங்க சொல்லுங்க, எவ்வளோ மார்க் வந்து என்ன?
ஃபைவ் நைன்ட்டி சிக்ஸ் வாங்கியிருந்தேன். தமிழில் நைன்ட்டி நைன், இங்கிலீஷில் நைன்ட்டி நைன், காமர்ஸ் அக்கௌண்டன்சியில் சென்டம், எக்கனாமிக்ஸ் பிஸ்னஸ் மேக்ஸில் நைன்ட்டி நைன் வாங்கியிருக்கேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஹேமவர்ஷா. நான் செந்தில் ஸ்கூலில் பன்னெண்டாவது படித்து முடிச்சிருக்கேன். இன்னைக்கு ரிசல்ட்டில் நான் ஸ்கூல் செகண்ட் வந்திருக்கேன். என்னோட மார்க் ஃபைவ் நைன்ட்டி ஃபோர். என்னை சப்போர்ட் பண்ண என்னோடய ஸ்டாஃப், டீச்சர்ஸ் எல்லோரும், மேனேஜ்மெண்ட், என்னோடய ஃபேமிலி, என் ஃப்ரெண்ட் எல்லாருமே என்னை ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கு ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் மதிய வணக்கம். என் பேர் தான்யாஸ்ரீ. நான் வந்து ஃபைவ் நைன்ட்டி ஒன் வாங்கியிருக்கேன். ஸ்கூல் தேர்ட் மார்க், மேக்ஸ் பயோவில் ஃபர்ஸ்ட் மார்க். என்னை சப்போர்ட் பண்ண family, teachers, management, wing heads எல்லாருக்கும் thanks. அப்புறம் ஸ்டாஃப்ஸ் தான் எனக்கு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க. என்னோட பிரின்சிபல், வைஸ் பிரின்சிபல், என்னோட கிளாஸ் டீச்சர் முனுசாமி சார் எல்லாருக்கும் ரொம்ப thanks. மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப thanks. நான் வந்து இன்ஜினியரிங் பண்ணலான்னு இருக்கேன்.